S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த இரண்டு ஜோடி வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இரண்டு வளர்ப்பு கன்றுகள் தாங்க. ஒவ்வொரு கன்றோட டீட்டெயிலும் தனித்தனியாக பார்க்கலாம். ரெண்டு மாடுகளும் ஜோடியாகவே வந்திருக்குங்க. ஒரே வீட்டில் வளர்த்த மாடுகள் ஜோடியாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் ஜோடியாகவே எடுத்துக்கலாம். ஸோ இந்த கன்றுகளோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக இந்த கருப்பு சட்டை கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு அதாவது இந்த கன்றுக்கு சினை ஊசி போட்டு சரியாக ஒன்றரை மாதங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சினை எதுவும் கன் கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் தெரியும். அதாவது தொண்ணூறு நாள் கழிச்சு தான் சினை உறுதியாக இருக்கா அப்படின்றது தெரியும். இந்த கன்றோட பல் பார்த்தோம்னா ரெண்டு பல் பட்டிருக்கிறதா மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாங்க. இந்த கன்றுக்கு சுழி அப்படின்னு பார்த்தோம்னா நெத்தியில் வந்து மும்மூர்த்தி சுழி இருக்குது. ஆனால் இது வந்து இது வந்து கழிப்பு சுழிலாம் எதுவும் கிடையாது. சு சுழி சுத்தம் அப்படின்னு தான் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு எச்எப் வளர்ப்பு கன்றுங்க. நல்ல கலர் பேட்சு, அருமையான முகலட்சணம், நல்ல சூப்பரான கலரில் கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல அழகாக அங்கங்கே அங்கங்கங்கே பிளாக் தெளித்த மாதிரி ரொம்பவும் சூப்பராக க்யூட்டாக இருக்குது. குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் அருமையான ஒரு கன்றாவே இந்த கன்று வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதாவது ரெண்டு பல் ஒரு கிடாரி கன்று எச்எப் கன்றாவே விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. இந்த ரெண்டு கன்றுகளும் ஒரே விவசாயிகள் வீட்டிலேருந்து எடுத்து இந்த ரெண்டு கன்றுகளும் ஒரே விவசாயி வீட்டுக்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஜோடியாகவே பிறந்து ஜோடியாக வளர்ந்த கன்றுகள் தான். ஒரே வீட்டில் இருந்த கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த எச்எஃப் கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ரெட்டின் ஜெர்சி கிடாரி கன்றுங்க. அதாவது ரெட் சிந்தி கிராஸ் மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு இப்போ தான் அந்த மொத பால் பல்லே விழுந்திருக்கு. அதாவது முதல் பால் பல்லே இப்போ தான் விழுந்திருக்கு. ஸோ வந்து இந்த இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் ஊசி வச்சு ஒன்றரை மாதங்கள் ஆகுது. இதுவும் சினை உறுதி செய்யப்படாமல் தான் இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே வந்து வர அமாவாசைக்கு பருவத்துக்கு வந்தால் அடுத்து ஊசி வச்சிடலாம். அப்படி இல்லாட்டி மாடு வந்து சினை கன்ஃபார்ம் ஆகிடும் ஆல்மோஸ்ட் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்களாம் மாட்டுக்கார வீட்டிலேருந்து. ஸோ இது ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள், நல்ல வளர்ப்பு கன்றுகளாக அமையுங்க. ஆல்மோஸ்ட் சினை பருவத்தில் இருக்குது, சினை ஊசி வச்சாச்சு. இப்படி இந்த கண்டிஷனில் தான் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு எட்டு ஒம்பது மாதம் மாட்டை வந்து தாராளமாக பராமரித்தோம் அப்படின்னா அடுத்ததாக நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ரெண்டுமே குவாலிட்டி கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கன்றோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இல்லை நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல பால் வர்க்கமான ஒரு வளர்ப்பு கன்று, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி மற்றும் சிந்து கிராஸ் கன்றாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல அருமையான வளர்ப்பு கன்றுகள் ரெண்டு வேணும் அப்படின்னா இதை கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குது. இருபத்தொம்போதாயிரம் ஜெஸ்ஸி கன்று, அந்த ஹெச்எஃப் கன்று இருபத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. நன்றி.